Hello friends, welcome to Gilli Krish. இன்றைக்கி நம்ம மருதாணி நம்ம கை விரலில் கருத்து போகாமல் செவப்பாக பிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மருதாணி செவப்பாக வர்றதுக்காக வேண்டி மருதாணி அரைக்கும் போதே சில பேர் எலுமிச்சம்பழ சாறு, இல்லைன்னா புளி, இல்லைன்னா காஃபி டிகாஷன், இல்லைன்னா டீ டிகாஷன் இந்த மாதிரியெல்லாம் போட்டு அரைப்பாங்க. நான் இதில் எதுவுமே போட மாட்டேன். வெறும் மருதாணியை வச்சேவும் கையில் எப்படி செவப்பாக பிடிக்க வைக்கிறது, கருத்து போகாமல் எப்படி பிடிக்க வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல தோட்டத்தில் போய் மருதாணி இலையை பறிச்சுட்டு வந்துடுவோம். மருதாணி இலையை பறிச்சுட்டு வந்து அதை நல்லா கழுவி அலசிட்டு அதுக்கப்புறமா இலையெல்லாம் உருவி அந்த இலையை மிக்சியில் போட்டு தண்ணி விடாமல் மொதல் நல்லா சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கிறணும். மருதாணியை மட்டும்தான் நான் போட்டு அரைச்சிருக்கேன். மருதாணியை இந்த அளவுக்கு வழுவழுன்னு அரைச்சிக்கிறணும். இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கலாம். இந்த தரம் ஒரு சொட்டு தண்ணி எனக்கு கூடி போயிடுச்சு. அடுத்து நான் என்ன செய்வேன்னா அதை எடுத்து உருட்டி வச்சுக்கிருவேன். 5 உருண்டையாக உருட்டி வச்சுக்கிருவேன் 5 விரலுக்கும். அடுத்து 5 விரல்லையும் உள்ளங்கையிலையும் வைக்க வேண்டியதான் நம்ம வாட்டில். நம்ம கையில் வைக்கும்போது அப்பப்போ தண்ணியை தொட்டுக்கிட்டே வச்சோம்னா பிசிறு இல்லாமல் சமமாக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நான் இப்போ நைட்டு 11 மணிக்கு வச்சுருக்கிறேன். நாளைக்கு காலையில் 5 மணிக்கெல்லாம் எடுத்துருவேன். என்ன கலர் வருதுன்னு பார்ப்போம். அப்போ நம்ம ஃபுல் நைட்டு வச்சுருந்தா தான் இப்படி சிவப்பு கலராக வருது. பாதியில் இடையில 1 மணி 2 மணிக்கெல்லாம் எடுத்துட்டோம்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கருத்து போயிடுது. ஆஹா, என்ன ஒரு அழகு கை. மருதாணி உடலுக்கு குளிர்ச்சி, மனதுக்கு மகிழ்ச்சி. Thank you for வாட்சிங்.